அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தீமையை தரும் ஆத்திரத்தை கைவிட்டு காத்தல் என்னும் கடவுள் பணியை திறம்பட மேற்கொள்வாய் என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் கூறுதல். பாடல் எண் 527. காத்திடுதல் எனல் மெய்யாய் கடவுள் செய் பணியாகும், ஆத்திரம் கை விடுதல் அதில் அவசியமாம் அணியாகும், பூத்திடு நற்புதுமலர் உன் புனித மனம் கனியாகும், தீத்திரமாம் ஆத்திரத்தை தீக்க வாழ்வும் மணியாகும். இதுவே அந்த 527வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். காத்திடுதல் எனல் மெய்யாய் கடவுள் செய் பணியாகும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய செல்லவிருக்கும் ராமன் மற்றும் சீதை ஆகியோருடன் உடன் சென்று அவர்களுக்கு எவ்விதமான ஆபத்துமின்றி காவல் செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து பேசி வந்த சுமித்திரை தாய் தொடர்ந்து காவல் செய்து உயிர்களை காப்பாற்றும் அந்த பணியின் உயர்வினை குறித்தும் பேசினாள். அவள் அதை விவரிக்கையிலே காத்தல் என்னும் கடமையானது மிகவும் உன்னதமான கடமையாகும். உண்மையாகவே அது உயிர்களை காக்கும் கடவுள் செய்து வரும் பெரும் பணியாகும். அவ்வாறு கடவுள் பணி என்னும் உயர்வு மிக்க பணியாகிய காத்தல் என்னும் அப்பணியை நீ வனவாசத்தில் ராமனையும் சீதையையும் பேணி பாதுகாப்பதன் மூலம் செய்ய போகிறாய் என்பதால் மிகவும் பொறுப்புமிக்க அப்பணியை சிறப்புடனும் நேர்மையுடனும் செய்ய வேண்டும். ஆத்திரம் கை விடுதல் அதில் அவசியமாம் அணியாகும். அவ்வாறு காக்கும் பணியை சிறப்புடன் செய்வதற்கு உன்னை நீ முதலில் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்காக நீ உனது ஆத்திரம் என்னும் பெருஞ்சினத்தினை அறவே விட்டு ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் காக்கும் கடமை செய்பவருக்கு சினமற்ற பண்பு அவசியமாகும். சினம் இல்லாமல் இருப்பவருக்கு அச்சினமற்ற பண்பே அவர் செய்யும் காவற் பணிக்கு ஒரு சிறந்த அணியினை போன்று திகழும். அது அவரது பணிக்கே பெரும் அழகினையும் சிறப்பினையும் சேர்க்கும். ஆகவே நீ அவ்வாறு காவற் பணிக்கு அறவே உகந்ததல்ல என கருதும் சினத்தினை கைவிடுவாய். பூத்திடு நற்புது மலர் உன் புனித மனம் கனியாகும்.
தண்டக வனத்திலே புதிதாய் பூக்கும் புது மலரினை போன்று ராமனிடம் சென்று அவ்வனத்தினை அடையவிருக்கும் நீ சினமற்றவனாய், முழுமையான நற்பண்பு நிறைந்தவனாய், புனித மனம் கொண்டவனாய் செயல்படும் வேளையில் உனது மனமும் நல்ல கனியை போன்றே கனிந்த தன்மையுடன் விளங்கி நிற்கும். அவ்வாறு உனது நெஞ்சகமே நற்கனியை போன்றிருக்கையில் உன்னை சேர்ந்த அனைவருக்கும் இன்பம் தரும் காவலினை செய்ய அற்புதமாய் அது வழிவகுக்கும். தீத்திரமாம் ஆத்திரத்தை தீக்க வாழ்வும் மணியாகும். ஆகவே தீத்திரம் என்னும் தீமையை விளைவிக்கும் சினத்தினை கைவிட்டு உனது காவல் பணியை நீ செய்தால் உனது வாழ்வே மதிப்பீட்டுக்கும் அப்பாற்பட்டதாய் ஒப்பீடே செய்ய முடியாத அளவில் மணி என்னும் 9 வகை ரத்தினங்களைப் போல உயர்ந்த சிறந்த நிலையை அடையும் என்றாள் சுமித்திரை அன்னை. இதுவே இந்த 527வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 528வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.